வணக்கம். இன்றைய P R D தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான டாக்டர் கலைஞர் ஜூன் மூணாம் தேதி பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு சிறப்பான முறையில் ஆற்காடு கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் திரு பாண்டுரங்கன் தலைமையில் சிறப்பாக பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்த நாள் விழாவில் மேலும் கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள்
மாவட்ட கவுன்சிலர்
மாவட்ட கவுன்சிலர்
காந்திமதி பாண்டியன்,
காந்திமதி பாண்டுரங்கன் அவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர் ஆர் சரண்ராஜ் அவர்கள், ஒன்றிய துணை செயலாளர் பி மணி,
ஒன்றிய குழு உறுப்பினர் ஆர் சரண்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் பி மணி, மாவட்ட நெசவாளர் அணி தலைவர்
மாவட்ட நெசவாளர் அணி தலைவர் பி பிச்சாண்டி,
பி பிச்சாண்டி, தலைவர் சொல்லிட்டேன்னா சுமதி சீனிவாசன், ஊராட்சி மன்ற தலைவர் சும சுமதி சீனிவாசன்,
இல்லை இல்லை ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சுமதி சீனிவாசன்,
ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்
ஒன்றிய இளைஞரணி துணை செயலாளர் துணை அமைப்பாளர் சாரதி கணேசன் மற்றும் திமுகவின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
துணை அமைப்பாளர் சாரதி கணேசன் மற்றும் பலர்.